Hi friends, welcome to three days three topics. மங்களகரமான செவ்வாய்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆடி வெள்ளிக்கும் வரலட்சுமி விரதத்துக்கும் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான Pooja tips தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ண எல்லோருக்கும் நம்ம three days three topics family member சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு அழகான ஒரு மனை தான் செய்ய போகிறோம். அந்த மனைக்கு என்னென்னு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு அட்டை வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் ப்ளவுஸ் பீட் வந்து வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பீங்க இல்லையா புதுசு, அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பீட் எடுத்துக்கோங்க. அதில் டிசைன்ஸ் இருந்துச்சுன்னா அது எந்த இடத்துல வரணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து அழகாக வந்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு மடி, இந்த பக்கம் ஒரு மடி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு மடி மடிச்சுட்டு கரெக்டாக எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இப்படி சமோசா மடிக்கிற மாதிரி நாலு பக்கமும் மடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட மனையோட அந்த பேஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை க்ளூகன் இல்லை ஃபெவிகால் ஃபெவிக்விக் போட்டு நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு கேப் வந்து எடுத்திருக்கேன். அழகாக ஸ்டூலோட கேப் மாதிரியே இருந்தது. மருந்து பாட்டிலுக்கு கொடுத்த கேப் தான் இது எல்லாமே. நீங்கள் வாட்டர் can மூடி அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். நாலு பக்கமும் இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா ப்ளவுஸுக்கு லேஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த லேஸை வச்சு நாலு பக்கமும் நாலா பக்கமும் ரோடு போட்ட மாதிரி அழகாக வந்து போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம கையால் நம்ம சாமிக்கு செய்யறதுக்கூடிய அமர வைக்கக்கூடிய அந்த மனை வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக மனதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செஞ்ச எல்லா திங்ஸையுமே கடைசியாக ஒரு பிக் எடுத்து உங்களுக்கு நான் எப்படியெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். Tip number two, அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? ஒரு ஃபுல் செட்டப் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்ததான் வந்து ஒரு க்யூட்டான ஒரு ட்ரே தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கேலண்டர் அட்டை நல்லா மொத்தமாக இருக்கதா பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சைடில் வந்து ஒட்டுறதுக்கு கரெக்டாக ஒரு ஸ்கேல் அளவுக்கு தான் வந்துட்டு நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். சைடில் ரெண்டு, அதுக்கப்புறம் இந்த சைடில் ரெண்டு வைக்கிற மாதிரி அழகாக கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் நாலு பக்கமும் வச்சுட்டு ஒரு தொட்டி மாதிரி இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நான் க்ளூகன் அப்ளை பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபெவிகால் யூஸ் பண்ணி கூட ஒட்டிக்கலாம். இப்போ ஃபுல்லாக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இல்லை பெயிண்ட் பண்ணிக்கலாம், கலர் பேப்பர் ஒட்டிக்கலாம், கிளிட்டர் பேப்பர் ஒட்டிக்கலாம், கிளிட்டர் ஷீட் ஒட்டிக்கலாம், கோல்டன் ஷீட் ஒட்டிக்கலாம், எது வேணாலும் ஒட்டிக்கலாம். நான் இன்னைக்கு கோல்டன் ஷீட் தான் ஒட்டியிருக்கேன். ஏன்னா சாமி ரூமில் வைக்கிறப்ப கோல்டன் ட்ரேவாக இருந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்ல, அதுக்காக தான். பாருங்கள் நல்லா தக தகன்னு பல பலன்னு இருக்குல்ல, கோல்டு ரேட் வேறு குறைஞ்சிருக்கான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? இதுதான் ரொம்ப முக்கியமான டிப். இப்போ நம்ம கடவுளுக்கு நம்ம கையால் ஒரு மாலை செஞ்சு தான் போட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி திருநூறு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சப்பாத்தி மாவு மாதிரி வரும். இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநூறு கூழ் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த கூழ் வந்து ட்ரை பண்ணாதீங்க. நம்ம வந்து சப்பாத்தி மாவே ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றி ஊற்றி ட்ரை பண்ணுங்கள் போதும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு அந்த மாவிளக்கு மாவெல்லாம் பிடிப்போம்ல அந்த அளவுக்கு வர மாதிரி பார்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ அதுலேருந்து ஒரு சின்ன பீஸை கிள்ளி நம்ம உள்ளங்கையில் வச்சு உருட்டு உருட்டுன்னு ரெண்டு உருட்டு உருட்டுனீங்க அப்படின்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் பீட்ஸ் மாதிரி கிடச்சிரும். இப்போ அடுத்ததை குண்டூசி எடுத்து நச்சக்குன்னு நடு மண்டையில் பார்த்து இந்த மாதிரி ஒரு குத்து குத்திட்டு அதை அப்படி திருவி எடுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக ஹோல்ஸ் வந்துடும். அந்த ஹோல்ஸ் வந்து அந்த பக்கம் தெரியுது உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஐ டெஸ்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு எத்தனை பீட்ஸ் வந்து நமக்கு தேவைப்படுதோ அதே மாதிரியே உருட்டிட்டு அந்த மாதிரி குண்டூசியை வச்சு ஒரு திருவு திருவுனீங்க அப்படின்னா ஹோல் வந்து வந்துடும். இதை ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட திருநீர் அந்த உருண்டைகள் வந்துட்டு ரெடி ஆகிடும்.
இப்போ வந்து நம்ம மாலை கோக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு நூல் எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துகிட்டு நம்ம காய வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த திருநூறு உருண்டைகள், அதில் ஒரு உருண்டையை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அப்புறம் கோல்டன் பீட்ஸ், அப்படி இல்லை அப்படின்னா ஒயிட் கலர் மணி இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோல்டன் கலர் மணி வந்து போட்டுக்கிறேன். ஒரு கோல்டன் மணி, அதுக்கப்புறம் நம்மளோட அந்த திருநீர் பந்து, ஒரு கோல்டன் பால், அப்புறம் திருநீர் பந்து. இதே மாதிரியே ஃபுல்லாக உங்கள் சாமி ஃபோட்டோ எந்த அளவுக்கு பெரிய சைஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக வந்து கோத்துக்கோங்க. கோத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக அழகாக மனசுக்கு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சின்ன சைஸ் பெரிய சைஸ் உருளையாக போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். இது பார்க்குறதுக்கும் சரி ஸ்மெல் பண்ணுறதுக்கும் சரி அப்படியே ஒரு தெய்வீக மனம் நம்ம கையிலேருந்து அந்த செஞ்ச இடம் வரைக்கும் அப்படி ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் சாமிக்கு போடுறப்ப ஃபுல்லாக நல்லா ஃப்ராக்ரன்ஸோடு இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம கையால் செஞ்சு போட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு அழகு தானே. இப்போ நம்மளோட ரிட்டன் கிஃப்ட்டோட அப்டேட் பார்த்துடலாமா? இது வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்க மினி பேக்ஸ். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இது உள்ளே வைக்கிற திங்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ரொம்ப மெமரபுளான ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த ரிட்டன் கிஃப்ட்டை ட்ரை பண்ணுங்கள். நம்ம மினி பாக்ஸ்க்குள்ளே வச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அழகான குங்குமச்சிமிழ் தான். இது வந்து கோல்டன் கலர், சில்வன் க சில்வர் கலர் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சும்மா வந்தோம் போனோம் ஒரு பை கொடுத்தோம் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி க்யூட்டாக ஒரு மெமரபுளாக ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா எப்போதுமே அவங்க பூஜை ரூமில் நம்ம எப்போதுமே வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரிட்டன் கிஃப்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரேட் வந்து ரொம்ப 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 பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்காத அளவுக்கு இதோட ரேட் இருக்கும். இதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம thank you கார்டும் வந்துட்டு அட்டாச் பண்ணி கொடுத்துக்கலாம். எந்த அக்கேஷன்ஸ்னாலும் இந்த கிஃப்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் பெங்களூர்லேருந்து எயிட்டி பீசஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி பூஜை இல்லை நவராத்திரி, கல்யாணம், காது குத்து எதுக்கு வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபோர். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? நம்ம நிலவாசலுக்கோ இல்லை இந்த ஆடி வெள்ளிக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிலவாசலில் வந்துட்டு மஞ்சள் தடவுற பழக்கம் வந்து இருக்குது. மஞ்சளில் வந்து தண்ணி இல்லை பன்னீர் சேர்க்காம இந்த மாதிரி தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அதோட கலர் வந்து அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். அப்படியே பெயிண்ட் அடித்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இப்போ இந்த வாரம் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் தான் திருப்பி தடவ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி தடவுனீங்களோ அதே பிரைட்னஸோடு இருக்கும். கொஞ்சம் கூட டிம் ஆகவே ஆகாது. இந்த டிப்பை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல் நிலைவாசலில் அந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஒரு பெயிண்ட் அடித்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இந்த காய காய டல்லாகிறது அந்த மாதிரி வேலையே இருக்காது. நல்லா பிரைட்டாக இருக்கும். அதில் அந்த மாதிரி குங்குமத்தை வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா மங்களகரமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ வரலட்சுமி பூஜைக்கு நிறைய பேர் வந்து ப்ளவுஸ் வந்து ரிட்டன் கிஃப்ட்டாக வந்து கொடுப்போம் இல்லையா? அந்த ப்ளவுஸை எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இனோவேட்டிவாக வந்துட்டு மடித்து கொடுக்குறது அப்படின்னு பார்க்கலாம். இது மாதிரி ப்ளவுஸை நாலாக அஞ்சாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதை ஒரு உருண்டை, அதாவது சிலிண்டர் ஷேப்பில் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க.
நாலு பக்க நாலாக நான் மடிச்சுட்டு இந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு வளையல் கொடுக்கறதா இருந்தாலும் ஓகே, இல்லை நாலு வளையல் கொடுக்கறதா இருந்தாலும் ஓகே. நாலு அப்படின்னா இந்த பக்கம் ரெண்டு பேங்கிள், இந்த பக்கம் ரெண்டு பேங்கிள் வந்து போட்டுக்கோங்க. ஒரு வளையல் அப்படின்னா இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்ததாக அந்த மாதிரி கோல்டன் த்ரெட் எடுத்துகிட்டு இந்த பக்கம் முடிச்சு போட்டு ஒரு நாட்டை, அப்புறம் ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி தான் அதை செய்ய போகிறோம். அதுக்கு எந்த அளவுக்கு கைப்பிடி தேவையோ அதே மாதிரி இந்த சைட் போட்டு எக்ஸஸை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம க்யூட்டான ஹேண்ட்பேக் வந்துட்டு ரெடி ஆகிடும். ஒரு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். ஸோ இந்த ஆடி வெள்ளி வரலட்சுமி பூஜை எல்லாத்துக்கும் இந்த டிப்ஸை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நம்ம வீடே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆன்மீக இது மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்ச மனையில் நம்மளோட முருகரை வந்து அமர்த்தி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம செஞ்ச மாலை இது எல்லாத்தையும் வச்சுட்டு ட்ரேயில் நம்மளோட குங்குமச்சிமல் பூ எல்லாமே வச்சு பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ஒரு மினி செட்டப் மாதிரியே இருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது Pooja room tips தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வீடியோ பார்க்காம ஸ்க்ரால் பண்ணி மெசேஜும் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் குங்குமம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்தது packing and order with me தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பிரேஸ்லெட் வந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கடகடன்னு கிடுகிடுன்னு ஆர்டர்ஸ் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ நேம் பிரேஸ்லெட் தான் இப்போ நம்மக்கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதையும் செஞ்சு ஒரு வழியாக கொரியர் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு இது மாதிரி customised bracelet and return gift வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்றைக்குமே மெமரபிளான கிஃப்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.